வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம்னா கழறிற்றறிவார் நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். மலைநாடு அப்படின்றது சேர நாடு. அந்த நாட்டுல சேரர் குடியில கொடுங்கோளூரில் பெருமாக்கோதையார் அப்படின்றவர் தோன்றினாரு. அவர் இறைப்பற்று ஒன்றை கொண்டிருந்தாரு. சிவனுக்கு திருத்தொண்டுகளை தினமும் செஞ்சுட்டு வந்தாரு. அப்ப சேர மன்னன் செங்கோற்பொறையன் அரச பதவியை வெறுத்து காடு போய் இறையருள் வேண்டி தவம் செய்தாரு. அதனால அமைச்சர்கள் பெருமாக்கோதையாருக்கு முடிசூட்ட விரும்பினாங்க. அவர்கிட்ட போய் செய்தியை கூறி வணங்கி அழைத்தாங்க. பெருமாக்கோதையார் ஒன்னும் புரியாம கோயிலுக்குள்ள போய் இறைவனை வணங்கினாரு. அவருக்கு இறைவன் முழு அரசியல் அறிவும் ஆற்றலும் தந்து அருள் செய்தாரு. பிறர் சொல்வதை புரிந்து கொள்ளும் ஆற்றலும் பெற்றதால கழறிற்றறிவார் நாயனார் அப்படின்னு பெயரும் பெற்றாரு. பிறகு பெருமாக்கோதையார் அமைச்சர்களின் விருப்பப்படி முடிசூடினாரு. நகர்வலம் வந்தப்ப அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு வண்ணான் உவர் பொதி சுமந்து வந்தான். மழையில நனைஞ்சதால உவர் கரைந்து அவன் உடம்பு வெளுத்திருந்துச்சு. அதை பார்த்த பெருமாக்கோதையார் யானையிலிருந்து இறங்கி அவ்வண்ணான அடியாராக கொண்டு அவன் காலில் விழுந்து வணங்கினாரு. வண்ணான் அதனால பயந்து அவரை வணங்கி அடியேன் அடி வண்ணான் அப்படின்னாரு. பெருமாக்கோதையார் அதுக்கு அடியேன் அடிச்சேரேன், பயம் வேண்டாம், தாங்கள் திருநீற்று வேடத்தை ஞாபகப்படுத்தினீர் அப்படின்னு சொல்லி விடை பெற்று போனாரு. பெருமாக்கோதையார் மன்னர்க்குரிய சிறப்பு பெற்று சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. தினந்தோறும் சிவபெருமான வழிபட்டாரு. பூஜையோட முடிவுல பெருமான் சிலம்பொலி எழுப்ப அது கேட்டு மகிழ்ந்தாரு. பாண்டிய நாட்டுல மதுரையில பாணபத்திரர் அப்படின்ற சிவனடியார் ஒருத்தர் இருந்தாரு. அவருடைய வறுமையை போக்க விரும்பிய இறைவன் அவர்கிட்ட சேர மன்னனுக்கு ஒரு ஓலை கொடுத்து அனுப்பினாரு. பாணபத்திரர் அவ்வோலையை கொண்டு போய் பெருமாக்கோதையார் கிட்ட கொடுத்தாரு. அதை படிச்சு மகிழ்ந்த சேர மன்னன் அரசாட்சி முதற்கொண்டு செல்வங்கள் அனைத்தையுமே பாணபத்திரரோட காலடியில வச்சாரு. ஆனா பாணபத்திரர் அரசாட்சியை மன்னர்கிட்டயே ஒப்படைச்சிட்டு சில பொருட்களை மட்டும் பெற்றுக்கிட்டு விடை பெற்றுட்டு போனாரு. வழக்கம் போல ஒரு நாள் நடராஜ பெருமானுக்கு நாயனார் பூஜை செஞ்சாரு. ஆனா முடிவுல பெருமானோட சிலம்பொலி கேட்கல. அதனால வருந்திய அவர் தம் உடைவாள மார்புல செலுத்தி உயிர் துறக்க முனைந்தாரு. அப்ப இறைவன் சிலம்பொலி எழுப்பி அவரை காத்தாரு. உடனே நாயனார், சிலம்பொலி கேட்க இன்று காலம் தாழ்ந்தது ஏன் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பெருமான் அசரீரியா சொன்னாரு, இன்று சுந்தரன் நம் முன் வந்து பதிகம் பாடினான், அது கேட்டு நம்மை மறந்தோம், அதனால் காலம் தாழ்ந்தது அப்படின்னாரு. அது கேட்ட நாயனார் அப்போதே தில்லை போய் நடராஜ பெருமானை வணங்கவும் சுந்தரரை காணவும் ஆவல் கொண்டு புறப்பட்டுட்டாரு. திருத்தில்லை அடைந்து நாயனார் நடராஜரை வணங்கி பொன்வனத்து அந்தாதி பாடினாரு. இறைவன் சிலம்பொலி எழுப்பி அருள் செய்தாரு. நாயனார் அங்க சில காலம் தங்கியிருந்தாரு. பிறகு நாயனார் சுந்தரரை காண திருவாரூருக்கு போனாரு. வழியில இருக்கிற சிவத்தலங்களை தொழுதாரு. திருவாரூர்ல சுந்தரரை கண்டு வணங்கி அவரோடு வான்மீகநாதர் கோயிலுக்கு போனாரு.
அவ்விறைவன் மேல மும்முனி கோவையும் பாடினாரு. சில காலத்துக்கு பிறகு சுந்தரர் சேரமான் பெருமாள் நாயனாரோட திரும்பவும் வந்து தங்கினாரு. அப்போ ஒரு நாள் நாயனார் நீராடும் போது சுந்தரர் கைலாயம் செல்லும் சமயம் வந்தது. இறைவன் அனுப்பிய வெள்ளை யானையில சுந்தரர் அமர்ந்து நாயனாரை நினைந்து கைலாயம் நோக்கி வானில் சென்றாரு. நாயனார் சிந்தை வழி அதை அறிந்து தாமும் சுந்தரரோடு கைலாயம் செல்ல நினைத்தாரு. பக்கத்துல இருந்த ஒரு வெள்ளை குதிரையில ஏறி அதன் செவியில் ஐந்தெழுத்த ஓதினாரு. உடனே அக்குதிரை வானில் விரைந்து சுந்தரரின் யானையை வலம் வந்து அதற்கு முன்னால சென்றது. நாயனாரை தடுக்க முடியாத வீரர்கள் உடைவாளால் தம்மை தற்கொலை செய்து கொண்டு அவருக்கு முன் கைலாயத்துக்கு வானத்துல பறந்து சென்றாங்க. இப்படி எல்லாரும் திருக்கைலாயம் சேர்ந்தாங்க. சுந்தரரும் சேரமானும் தெற்கு வாயிலை அடைந்ததும் வாகனத்திலிருந்து இறங்கி பல வாயில்களை கடந்து திரு அணுக்கன் வாயிலை அடைந்தாங்க. அங்கே சேரமான் தடைபட்டு நிற்பதை சிவபெருமானுக்கு நினைவுபடுத்தினார். பெருமான் உடனே சேரமானை உள்ளே வரவழைத்து, நாம் அழைக்கும் முன் கைலை வந்தது ஏன் அப்படின்னு கேட்டாரு. சேரமான் அதற்கு, பெருமானே, சுந்தரரை தொழுது அவருடைய வெள்ளை யானைக்கு முன் வந்தேன். தேவரீரின் திருவருளால் அடியேன் இங்கும் வரும் பேறு பெற்றேன். மேலும் ஒரு விண்ணப்பம், திருவுலா ஒன்று தேவரீரின் மீது பாடியுள்ளேன். அதனை கேட்டு அருள் புரிதல் வேண்டும் அப்படின்னாரு. இறைவன் அதற்கு இசைய சேரமான் உலாவை பாடினாரு. அது கேட்டு மகிழ்ந்து இறைவன் சேரமான் பெருமாள் நாயனார சிவகணங்களுக்கு தலைவராக்கினாரு. நாயனார் அது முதல் கைலையில் பெருமானை வணங்கி வந்தாரு.